என்ன சிவரஞ்சனி, போனை நோண்டிகிட்டே இருக்க? வா, வேலை இருக்கு.
அம்மா இருமா, நம்ம ஆதிசைவ சிவாச்சாரியார்கள் கூட்டமைப்பில் நலம் தரும் நவராத்திரி கொண்டாட்டம் செலிப்ரேட் பண்ணுறாங்க. அதுக்காக வீடியோஸ்லாம் பார்த்துட்டு இருக்கேம்மா.
அப்படியா சிவரஞ்சனி, நீ என்னென்ன வீடியோ பார்த்துட்டு இருக்க? என்னென்ன போட்டியெல்லாம் நடத்துகிறா?
அம்மா, குழந்தைகள் முதல் பெரியவா வர எல்லாருக்குமான போட்டிகள் இருக்குமா. 5 வயது குழந்தைகள்லேருந்து 40 வயதுக்கு மேற்பட்டவாளும் இதில் அப்ளை பண்ணலாமா. என்னென்ன போட்டிகள் இருக்குது தெரியுமா? மாறுவேட போட்டி இருக்குது, பாட்டு போட்டி இருக்குது, நடனம், ஸ்லோகம், அப்புறம் நம்ம வந்து இசைக்கருவிகள் வந்து வாசிக்கலாம். அதுக்கப்புறம் ஆதிசைவ சிவாச்சாரியார்கள் பற்றி 5 நிமிடம் பேசலாம். அதுக்கப்புறம் என்ன இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பார்த்து கொலுவை எடுத்து வீடியோவாக போடலாமா. இந்த மாதிரி பல போட்டிகள் இருக்குமா.
பிரமாதமாக இருக்கே சிவரஞ்சனி.
இதுக்கு எப்படி அப்ளை பண்ணணும் தெரியுமாம்மா? வா கூகுள் ஃபார்ம் அனுப்பியிருக்காமா. நம்மளோட இமெயில் ஐடி, வாட்ஸ்அப் நம்பர் அதெல்லாம் கொடுத்துட்டு நம்ம வந்து எந்த ஏஜுக்கு இருக்கோமோ அந்த ஏஜை செலக்ட் பண்ணி எந்த போட்டிக்கு வந்து நம்ம வந்து இதை கொடுக்குறோமோ அதுக்கு வந்துட்டு நம்ம செலக்ட் பண்ணி அவளோட வாட்ஸ்அப் நம்பருக்கு நம்மளோட வீடியோவை அனுப்பணுமா. அதை வந்து நம்ம யூடியூப்பில் போட்டுருவாமா.
அப்போ நம்மளும் வீடியோ போடலாமா சிவரஞ்சனி? நம்மளும் போட்டியிலலாம் கலந்துக்கலாமா?
கலந்துக்கலாமா. 40 வயசுக்கு மேற்பட்டவா நான், நீ, அப்பா எல்லாரும் கலந்துக்கலாமா. பாட்டு பாடலாம், இல்லைனா Aadhisaivar பற்றி 5 நிமிஷம் பேசலாம், இல்லைனா நம்ம பார்த்து கொலுவை எடுத்து நம்ம போடலாம். அது மட்டும் இல்லைம்மா, மோனோ ஆக்ட் வேற இருக்குது, அதுவும் பண்ணலாமா.
சிவரஞ்சனி இவ்வளோ சிறப்பாக கொண்டாடுறாளே, ப்ரைஸ்லாம் கொடுப்பாளா?
என்னம்மா இப்படி கேட்டுட்ட? கலந்து கொண்ட எல்லாருக்கும் பரிசு உண்டுமா. அது மட்டும் இல்லை, இதை ஜட்ஜஸுக்கு அனுப்பி ஜட்ஜஸ் வந்து நமக்கு வந்து யார் யாரெல்லாம் வின்னர்ஸ்ன்னு சொல்லுவாமா. அதுக்கப்புறம் பங்கேற்ற எல்லாருக்குமே பரிசு உண்டுமா. ஆதிசைவ சிவாச்சாரியர்கள் அனைவரும் நலம் தரும் நவராத்திரி கொண்டாட்டம் 2024 கலந்து கொண்டு விழாவை சிறப்பிக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, நமஸ்காரம்.